வணக்கம், நான் doctor Deepa Lalan, B H M S homeopathic physician. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, பிசிஓடினால எனக்கு வெயிட் பயங்கரமாக ஏறிட்டே இருக்குங்க, இதுக்கு தீர்வு என்ன? இதுதான் வந்து கேள்வி. இதுக்கு பதில் என்ன? பொதுவாக வந்து பாருங்கள், ரெண்டுமே உண்டு. அதாவது வைஸ் வர்சா. இது பிசிஓடினால அதிகப்படியான உடல் பருமன் அப்படின்றது வரும். காரணம் எதனால் அதிகப்படியான உடல் பருமன் பிசிஓடியில் வருது? பொதுவாக ஒரு கேர்ள் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டு நாளில் ஒரு மென்ஸ்ட்ரேஷன் சைக்கிள் அப்படின்றது வரணும். அது ஏழு நாள் முன்னே போனாலும் இருபத்தி ஒரு நாளில் மென்ஸ்ட்ரேஷன் வந்தாலும் அது நார்மல் தான், முப்பத்தஞ்சு நாளில் வந்தாலும் நார்மல் தான். இப்படி டுவெண்ட்டி எயிட் டேஸ் ஒன்ஸ் ஒரு சைக்கிள் வர்றது அப்படின்றது வராமல் இந்த பொம்பளை பிள்ளை ஒரு ஒரு பதினேழு வயசு பிள்ளைன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பதினேழு வயசு பிள்ளை, இது எல்லா ஏஜ்க்கும் வர்றது உண்டு, பட் பியாண்ட் that நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இந்த பிள்ளை வந்து பாருங்கள், ஆறு மாதம் ஆனாலும் மென்சஸ் போகிறதே இல்லை, அஞ்சு மாதம் ஆனாலும் மென்சஸ் போகிறதே இல்லை, ஒரு வருஷம் ஆனாலும் மென்சஸ் போகிறதில்ல. அந்த மாதிரி எத்தனையோ கேசஸ் நாங்கள் பார்த்துருக்கோம். ரெண்டு வருஷம் கூட வந்து மென்சஸ் போகாமல் இருக்கும். டாக்டர் கிட்ட போய் இன்ஜெக்ஷன் போட்டு டேப்லெட் சாப்பிட்டா மட்டும்தான் மென்ஸ்ட்ரேஷன் அப்படின்றது, வித்ட்ராயல் ப்ளீடிங் ப்ரொடியூஸ் பண்ணால் மட்டும்தான் மென்ஸ்ட்ரேஷன் வரும். இந்த மாதிரி இருக்க பிள்ளைங்க ஓவர் வெயிட் ஆவாங்க, ஃபர்ஸ்ட் விஷயம். இதே வைஸ் வர்சா, நான் அதிகப்படியாக வெயிட் ஏறுறேன், அந்த மென்ஸ்ட்ரேஷன் போகல அப்படின்போது வெயிட் வந்து பார்த்திங்கன்னா சராசரியாக ஒரு மாதத்துக்கு ஒரு ஒரு கிலோலேருந்து ரெண்டு கிலோ ரெண்டரை கிலோ ஏறுறவங்களை கூட நான் பார்த்துருக்கேன். இப்போ நான் அதிகப்படியான வெயிட் இருக்கேன், அதனால் எனக்கு ஹார்மோனல் ஃப்ளக்சுவேஷன் இருக்குது. என்னுடைய வந்து பார்த்திங்கன்னா பிட்யூட்ரி ஓவரி ஹைப்போதலாமிக் ஆக்சிஸ் வந்து இம்பேர்மெண்ட் ஆகுது. எனக்கு ஃபீமேல் ஹார்மோன்ஸ் வந்து கம்மியாக சுரக்குது. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த oestrogen, progesterone, F S H, L H, L H இதெல்லாம் ஏகப்பட்ட ஃப்ளக்சுவேஷன் இருக்குது. டெஸ்டோஸ்டிரோன், ஆண்ட்ரஜன் ஜாஸ்தி சுரக்குது. அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா ஓவர் வெயிட்டு, இதனால் இந்த மாதிரி மேல் ஹார்மோன் அதிகமாக சுரக்குது. மேல் ஹார்மோன் அதிகமாக சுரக்கிறதுனால நான் மென்ஸ்ட்ரேஷனே போக மாட்டேன். ரெண்டும் இருக்குது. மென்ஸ்ட்ரேஷனே போகலன்னும் போது திருப்பி வெயிட் ஏறுது. ஸோ வெயிட்னால மென்ஸ்ட்ரேஷன் இம்பேலன்ஸ், மென்ஸ்ட்ரேஷன் இம்பேலன்ஸ்னால வெயிட், ரெண்டுமே வந்து நரது உண்டு தான். சரி, இப்போ இதுக்கு தீர்வு என்ன? இப்போ வந்து பாருங்கள், இந்த பிசிஓஸ்னாலும் இருக்கட்டும், அதாவது PCOS, PCOD ரெண்டுமே லைட் டிஃப்ரென்ஸ் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஃபஸ்ட்டு வர்றது என்ன அப்படின்னா ஒபிசிட்டி, ஹிர்சுட்டிக் ஃபீச்சர்ஸ், நல்ல கரு கரு கருன்னு மீசை வளரும், தாடி வளரும், இந்த ஃப்ரான்டல் முடி வந்து பார்த்திங்கன்னா ஹேர்லைன் ரெசீட் ஆகிட்டே போகும், ஹோர்ஸ்னஸ் ஆஃப் வாய்ஸ், தொண்டை வந்து பார்த்திங்கன்னா குரல் வந்து மாறும், உடல் பருமனாகும், ஆன் ஓவுலேஷன், அதுதான் மே மேஜர் வந்து ப்ராப்ளம். ஆன் ஓவுலேஷன்னா மாதம் மாதம் அந்த பிள்ளைக்கு முட்டை வளராது. முட்டை வளர்ந்து அந்த முட்டை வந்து ரப்சர் ஆகி வெடிஞ்சு ஆணும் பொண்ணும் இணைஞ்சாதான் கரு அப்படின்றது தரிக்கும். இந்த பிள்ளைக்கு முட்டையே வளராது. அப்படி வளர்ந்தாலும் குட்டி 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 முட்டை நிறைய வரும். பொதுவாக வந்து பாருங்கள், இப்போ மாங்காய் மரம் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மாங்காய் வந்து பூ பூக்குது, பூ பூத்து காய்க்குது பார்த்தீங்களா? காய்க்கும் போது நல்லா இவ்வளோ பெரிய காயை வந்து கீழே விழுந்தாலும் அதை மாவடுவாக நம்ம போட்டுக்கலாம். நல்ல பருத்த காய் காயாக வச்சுக்கலாம், இல்லை பழுத்துச்சுன்னா பழமாக சாப்பிடலாம். இவ்வளோண்டு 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 நிறைய இருந்து கீழே விழுந்து அது என்ன பிரயோஜனம்? அந்த மாதிரி தான் வந்து பாருங்கள், எக்ஸ் வந்து மல்டிபிள் ஸ்மால் ஃபாலிகுல்ஸ் அப்படின்றது வரும்.
நல்ல பெருத்த முட்டை அப்படின்றது வரவே வராது. இதனால் குழந்தையின்மை அப்படின்றது வரும். உடல் பருமன் ஒன்று, இந்த இவ்வளோ காம்ப்ளிகேஷனோட கூட குழந்தையின்மை அப்படின்றது ஒரு மெயின் ஒரு காம்ப்ளிகேஷனாக வரும். அப்போ என்ன பண்ணும்? ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், இந்த பிசிஓஸ் அப்படின்றத ரெகுலரைஸ் பண்ணணும், அதாவது நார்மல்சி கொண்டு வரணும். இப்போ சிஸ்ட் வந்து பாருங்கள், நிறைய வகை இருக்குது. டெர்மாய்ட் சிஸ்ட் இருக்குது, அனிகோம்பா பெருன் சிஸ்ட் இருக்குது, சாக்லேட் சிஸ்ட் இருக்குது, ஹெமரேஜிக் சிஸ்ட் இருக்குது, இப்போ ஏகப்பட்ட சிஸ்ட் இருக்குது. இந்த சிஸ்டெல்லாம் வந்து நார்மல்சி கொண்டு வர முடியுமா? சிஸ்டுக்கெலாம் வைத்தியமே இல்லைன்னு சொல்கிறாங்களே அப்படின்னா பொதுவாக வந்து பாருங்கள், ஹோமியோபதி மெடிக்கேஷன்ஸில் இந்த பிசிஓஸ் எல்லாம் நல்ல நார்மல்சி கொண்டு வந்து எத்தனையோ பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பேர் அப்படின்றத நாங்கள் கொடுத்து தான் இருக்கோம். இது வந்து பிசிஓஸானா இருக்கட்டும், ரீனல் ஸ்டோன்ஸானா இருக்கட்டும், குரோனிக் கிட்னி டிசீஸானா இருக்கட்டும், லிவர் பெத்தாலஜியானா இருக்கட்டும், இந்த மாதிரி ரொம்ப வந்து காம்ப்ளிகேட்டடான டிஸார்டர், ஃபைப்ராய்டு, அடினோமயோசிஸ், எண்டோமெட்ரியோசிஸ், இப்படி பல காம்ப்ளிகேட்டடான டிஸார்டருக்கு ஹோமியோபதி அப்படின்ற ஒரு நிரந்தர தீர்வு அப்படின்றது இருக்குது. என்ன ஹோமியோபதி அப்படின்ற சிஸ்டம் பற்றி நிறைய பேருக்கு தெரியறதில்ல. நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, ஏம்மா இதுக்கு ஹோமியோபதி மெடிசன்ஸ் பெரிய ஊர்லேருந்து வருவாங்க, அதாவது மதுரையிலேருந்து வருவாங்க, பெங்களூர்லேருந்து வருவாங்க, கோயம்புத்தூர்லேருந்து வருவாங்க, எல்லாம் பெரிய டெவலப்டான இடம் இல்லைங்களா. இங்கேருந்து வரும்போது ஹோமியோபதி நாங்கள் ரெண்டு வருஷமாக பார்த்துட்டு இருக்கோம் மேடம் அப்படிம்பாங்க. ஹோமியோபதியில் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வைத்தியம்லாம் கிடையவே கிடையாதுங்க. அதிகபட்சம் சிக்ஸ் டு எயிட் மந்த்ஸ் தான் வைத்தியம். என்ன காம்ப்ளிகேஷன் இருந்தாலும் சட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்யூர் அப்படின்றத நம்மளால் கொடுத்துட முடியும். அதுக்கும் மேலே நிறைய உணவு முறைகள் அப்படின்றது சொல்லுவோம். சரி, இப்போ நீங்கள் வந்து வெயிட் ஏறிட்டீங்க, நம்ம என்ன பண்ணலாம் இந்த பிசிஓஸை நார்மலைஸ் பண்ணுறதுக்கு? இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹோமியோபதிக் மெடிக்கேஷன்ஸோட கூட நீங்கள் சில பல விஷயங்கள் அப்படின்றத ஃபாலோ பண்ணணும். என்ன விஷயம்? நம்ம இன்சுலின் எதிர்ப்பு தன்மை அப்படின்றது ஒன்று வந்துடும். இன்சுலின் சென்சிட்டிவிட்டி, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த இன்சுலின் எதிர்ப்பு தன்மையை ஓவர் கம் பண்ணுறதுக்கு மூணு நேரமே வெஜிடபிள்ஸ் அப்படின்றதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. காலையில் என்ன சாப்பிட்டாலும் ஒரு கப்பு வெஜிடபிள், மதியம் கண்டிப்பாக இவ்வளோ பெரிய கப்பு வெஜிடபிள், இவ்வளோ பெரிய பவுல் வச்சுக்கோங்க. காலையில் இவ்வளோ பெரிய பவுல் வெஜிடபிள், மதியம் இவ்வளோ பெரிய பவுல் வெஜிடபிள், நைட் இவ்வளோ பெரிய பவுல் வெஜிடபிள். சைடுக்கு இப்போ பொரியலுக்கு தொட்டுக்க சாதம், சாதத்துக்கு தொட்டுக்க பொரியல் இல்லை, அந்த மாதிரி சைடுக்கு எவ்வளோ பெரிய பவுல் வந்து நீங்கள் வெஜிடபிள் எடுக்கிறீங்களோ அதே அளவு பவுல் ரைஸ், அதே அளவு பவுல் இட்லி, அதே அளவு பவுல் சப்பாத்தி, இப்படி எடுக்குதுங்க. One is to one diet அப்படின்றத ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெண்டாவது கண்டிப்பாக பிரிஸ்க் வாக்கிங், ஒரு இருபது நிமிஷமான கை வீசாட்டி இப்படி கை வீசி நடப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பிரிஸ்க் வாக்கிங் அப்படின்றத மெயின்டைன் பண்ணிக்கோங்க. முடியும்னா ரெண்டு நேரம் பண்ணுங்க, முடியாது அப்படின்னா ஒரு நேரம் பண்ணுங்க. இதை ஃபாலோ பண்ணுங்க. ஒயிட் இன்ஃபார்ம், அதாவது white in all forms avoid பண்ணிட்டு சொல்லுவோம். அது வந்து முழுசும் அவாய்ட் பண்ணணும்னு இல்லை, குறைச்சிக்கோங்க. At least white sugar, salt அளவாக எடுத்துக்கோங்க. சுத்தமாக உப்பே இல்லாமல் சாப்பிடுங்கன்னு இல்லை, அளவாக எடுத்துக்கோங்க. நிறைய சிலர் வந்து பாருங்கள் உப்பு அப்படியே கொட்டி கொட்டி சாப்பிடுவாங்க, அந்த மாதிரி சாப்பிடாதீங்க, ஓகேங்களா. மைதா இதை அவாய்ட் பண்ண சொல்லுங்கள். மற்றபடி சாப்பிடவே கூடாது அப்படின்னு இல்லை, லிமிட்டாக எடுங்க. காஃபினா ஒரு நாளைக்கு ஒரு மூணு காஃபி நாலு காஃபி எடுங்க, டீனா ஒரு அஞ்சு டீ எடுங்க.
ஐயோ அஞ்சு டீ குடிக்கலாமா? தாராளமாக குடிக்கலாம். டீலேயும் நிறைய நல்லது இருக்குது, காஃபிலையும் நிறைய நல்லது இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே ஸ்ட்ரெஸ் இல்லாமல் பார்த்துக்கோங்க, அதிகப்படியான மன உளைச்சல் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நம்ம வெயிட் ஆகிட்டுமே வெயிட் ஆகிட்டுமே நம்மளுக்கு பிசிஓஸுக்கே குழந்தை இல்லையே குழந்தை இல்லையேன்ற இந்த அதிகப்படியான கவலையே அவங்க நோயை இன்னும் வீரியமாக்குது அப்படின்றத மறந்துடாதீங்க. இவ்வளோ விஷயம் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. பேஷண்ட்டாக வந்து பாருங்கள், நம்ம பிசிஓஸோடு நம்மளுக்கு கிளினிக்கல் கிளினிக் வராங்க அப்படின்னா நாங்கள் இன்னும் கூட ஒரு சில விஷயங்கள் சொல்லுவோம். டயட் வந்து ஒரு கொஞ்சம் பெரிய லெவலில் ஒரு டயட் அப்படின்றது சொல்லுவோம். ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி டயட்டோட கூட சி கூட சில ட்ரிங்க்ஸும் சொல்லுவோம். இதெல்லாம் சேர்ந்து ஃபாலோ பண்ணும்போது என்ன மெடிசன் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு ட்ரிங்க் அப்படின்றது சொல்லுவோம். ப்ரிஸ்கிரைபிங் மெடிசன்ஸை பொறுத்தது. உடனே யாரும் கேட்டக்கூடாது, அந்த ட்ரிங்க் ஏன் எங்களுக்கு சொல்லக்கூடாது அப்படின்லாம் கேட்கக்கூடாது. என்ன மெடிசன்ஸ் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி ட்ரிங்க்ஸ் அப்படின்றது சொல்லுவோம். இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது இந்த பிசிஓஸ் அப்படின்றதே பெரிய நோயே கிடையாதுங்க. பிசிஓஸ்னால உடல் பருமன், உடல் பருமனால பிசிஓஸ் எதுவாக இருந்தாலும் நார்மல்சி அப்படின்றது கொண்டு வந்துட முடியும். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.